வணக்கம், மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் இருக்கிறேன். ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போது அதனால் இந்த கிளாத்து கித்லாம் இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் கண்டுக்காமல் வீடியோவில் என்ன சொல்ல போகிறோன்றதை மட்டும் நம்ம பார்ப்போம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, நம்பிக்கை. நம்பிக்கை இல்லைன்னா எதுவுமே இல்லை, மனுஷனோட வாழ்க்கையே இல்லை. நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருவேளை நம்ம கஷ்டத்தில் இருந்தால் அந்த கஷ்டம் தீருன்ற நம்பிக்கை, நம்ம ஜெயிப்போன்ற நம்பிக்கை, நம்ம நல்லா ஆயிடுவோன்ற நம்பிக்கை, நம்மளுக்கு ஒரு விஷயம் தேடுற அந்த விஷயம் நம்மளுக்கு கிடைக்கும்ன்ற நம்பிக்கை, நம்ம நம்பிக்கை இப்படி சொல்லிட்டே போகலாம். இவங்க என் கூட இருப்பாங்கன்ற நம்பிக்கை, இப்படி நம்பிக்கை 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 தான் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, அந்த நம்பிக்கை எது மேல இருக்கு, யார் மேல இருக்கு? வீடியோக்குள்ள போவோம். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், நம்ம மேல நம்ம வச்சிருக்க நம்பிக்கை. செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து தப்பா ரைட்டா அப்படின்னா நான் தப்புன்னு சொல்ல வரல. பட் இப்போ நான் சொல்ல போற விஷயம் உங்களுக்கு பிடிக்காம கூட போகலாம். என்ன இவரு இவர் வந்து மூட நம்பிக்கையா பேசுறது, மூட நம்பிக்கை கிடையாது. செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், என்னால முடியும், என்னால ஜெயிக்க முடியும், என்னால் எக்ஸாம்ல பாஸ் பண்ண முடியும், நான் சரியாயிடுவேன், நான் இந்த பிரச்சனையை விட்டு வெளியே வந்துடுவேன், இப்படின்னு நம்ம நினைக்கிறது செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வேணும். பட் வெறும் நம்ம மட்டும் ஒரு விஷயத்த பண்ணிட முடியாது, நம்மளை மீறி நிறைய விஷயங்கள் இருக்கு. என்ன பிரதர், ஹார்ட் ஒர்க்கே பண்ண வேணாமா? ஹார்ட் ஒர்க் கண்டிப்பா பண்ணி ஆகணும். இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு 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 எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு ஒரு விவசாயி கஷ்டப்பட்டு அந்த விதையை போட்டு அது உழுது அதை வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. அந்த விதையை அவங்க விதைச்சோன்னே அந்த விதை கரெக்டான கிரவுண்ட்ல விழணும். அந்த விதை வளர்றதுக்கு கிளைமேட், நேச்சர் ஹெல்ப் பண்ணணும். சரியான நேரத்தில் மழை வரணும், அதுவும் அதிகமாக வரக்கூடாது, கம்மியாக வரக்கூடாது. சரியான நேரத்தில் வெயில் அடிக்கணும், அதுவும் அதிகமாக இருக்கக்கூடாது, கம்மியாக இருக்கக்கூடாது. அது இல்லாமல் ஏகப்பட்ட விஷயங்கள் சார்ந்து இதெல்லாம் கரெக்டாக அமைஞ்சாதான் அந்த விதையே வெளியே வரும். சும்மா நாச்சும் அப்படி போட்டு அப்படி வந்துடாது. இதே மாதிரி தான் எல்லா விஷயங்களையும். நான் ஒரு ஃபார்மர்ஸ் எக்ஸாம்பிள், ஒரு சீடுன்னு சொல்றது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இந்த இடத்துல நீங்க என்ன வேணா போட்டுக்கோங்க, உங்க படிப்போ உங்க தொழிலோ உங்க ஊழியமோ என்ன வேணா போட்டுக்கோங்க. பட் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், நான் எந்திரிச்சு உழைக்கணும், நான் கஷ்டப்படணும், நான் உழைக்கிறதுக்கு ரெடி, என்னால் முடியும், என்னால் இந்த வேலையை செய்ய முடியும், இதெல்லாம் கரெக்ட். பட் நமக்கு வந்து ஒரு ஒரு பிளெஸ்ஸிங் வேணும் இல்லையா? நான் லக்குன்னு சொல்ல மாட்டேன், பிளெஸ்ஸிங்னு சொல்லுவேன். எப்படி அந்த விதைக்கு வந்து கரெக்டான அந்த நேச்சரோட பிளெஸ்ஸிங் வேணுமோ, நேச்சரோட பிளெஸ்ஸிங்னு சொல்றதை விட கடவுளோட பிளெஸ்ஸிங் அதெல்லாம் இருந்தாதான் ஒரு விஷயம் அமையும். இல்லைன்னா நான் மட்டும்தான், என்னால் எதையும் முடியும், என்னால் மட்டும்தான் முடியும், அது செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்ன்னு சொல்ல முடியாது. அது வந்து ஓவர் கான்ஃபிடன்ஸ் தான் சொல்ல முடியும். நான் ஜெயிப்பேன் அப்படின்றது செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், நான் மட்டும்தான் ஜெயிப்பேன் அப்படின்றது ஓவர் கான்ஃபிடன்ஸ். என்னால முடியும் அப்படின்றது கான்ஃபிடன்ஸ், என்னால மட்டும்தான் முடியும்ன்றது over confidence. So self confidence இருக்கணும், ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கக்கூடாது. செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்க்கும் கூட சில விஷயங்கள் நம்மளை வந்து நம்மளை அப்படி அடிச்சு தூக்கி ஒரு கை நம்மளை தூக்கி விடணும். தூக்கி விடுறதுக்கு ஒரு கை வேணும், நம்ம ஏறத்துக்கு ஒரு கயிறு வேணும், ஒரு படி வேணும். புரியுதா? ஏறணும்னா காத்து மேலே ஏற முடியாது. நான் மேலே போகணும்னா காத்து மேலே நடக்க முடியாது. அப்போ ஒரு ஏணி வேணும், இல்லை ஒரு படி வேணும், இல்லை ஒரு கயிறு இருக்கணும். ஸோ ஒரு விஷயம் நம்மளுக்கு தேவைப்படும். அந்த ஏணி யாரு, அந்த கயிறு யாரு, அந்த படி யாரு? எனக்கு ஜீசஸ். இப்போ என் உடம்ப நல்லா வச்சுக்கணும் கன்ஃபார்மா. ஓவரா சாப்பிட்றதோ, இல்லை சோம்பேறித்தனமா இருக்கிறதோ, இல்லை எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கிறதோ, இது எல்லாமே தப்பு. பட் என் உடம்பு சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு நம்ம வந்து ஓவர் கான்ஃபிடண்ட்டாக இருக்கக்கூடாது. நம்ம நம்பிக்கை நம்ம உடம்பு மேலே இருக்கக்கூடாது. என் உடம்பு சூப்பராக இருக்குது, நான் என்னால் என்ன வேணால் பண்ண முடியும், எப்போ யாருக்கு என்ன ஆகுன்றது யாருக்கும் தெரியாது. அதுதான் சொல்கிறேன், நம்ம மீறி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நம்ம உடம்பே நம்ம எப்போ நம்மளுக்கு என்ன ஆகும், நாளைக்கு நம்மளுக்கு என்ன, இந்த நிமிஷம் இது இது இதெல்லாம் நெகட்டிவாக சொல்லலை, நம்ம எல்லாமே பாசிட்டிவாக நினைப்போம், எல்லாம் நல்லா இருப்போம், எல்லாமே நல்லது நடக்கும் நினைக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் அந்த நினப்பு மட்டும் இருந்தால் எல்லாமே நல்லா இருந்துருமான்னு கேட்டால் கொஸ்டின் மார்க். நம்ம நல்லா இருக்கணும்னா அதுக்கு ஒரு பிளெஸ்ஸிங் வேணும். அது யார்கிட்ட இருந்து வரும்? அகெயின் எனக்கு ஜீசஸ், எனக்கு இல்லை எல்லாருக்குமே தான் ஜீசஸ். பட் நான் அதை உணர்ந்துட்டேன். இன்னும் எத்தனை பேர் அதை உணராம இருக்காங்கன்றத இப்போ கொஸ்டின். பணம், என்கிட்ட கோடி கோடியா பணம் இருக்கு, மூட்டை மூட்டையா பணம் இருக்கு. ஓகே, பணம் முக்கியம்தான். ஆனா பணத்தால எல்லாத்தையும் வாங்கிட முடியுமா? உண்மையான அன்பை வாங்க முடியுமா? ஹெல்த்தை வாங்க முடியுமா? பிளெஸ்ஸிங்கை வாங்க முடியுமா? முடியாது. பணம் இருக்க எத்தனை பேர் ஐசியூல இருக்கிறாங்க. கொரோனா வரும்போது பணம் காப்பாத்துச்சா? குஜராத்ல ஒரு பெரிய எர்த்குவேக் வரும்போது எத்தனையோ பேர் ஓவர் நைட் நடு ரோடுக்கு வந்துட்டாங்க. ஒரு மிகப்பெரிய பணக்காரர் கியூல சாப்பாடுக்காக நின்னாரு, பணம் காப்பாத்துச்சா? பணம் இருந்தா நம்ம பாவத்தை கழுவ முடியுமா? பணத்தோட நம்ம எதுவுமே இல்லை. இந்த மாதிரி உங்களுக்கு கொரோனாவோ இல்லை எர்த்குவேக்கோ சுனாமியோ இந்த மாதிரி டைம்ல வந்து வெறும் பணம் மட்டும் இருந்தால் பணத்தை தின்ன முடியுமா? பணத்தால் செத்து போனவங்களை உயிரோட எழுப்ப முடியுமா? நிறைய கேள்விகள் இருக்கு. ஆனா நம்ம நம்பிக்கை இப்ப என்ன கேட்டீங்கன்னா, என் நம்பிக்கை இயேசு மேல. ஏன் இயேசு உயிரோட இருக்கிறாரு, அவரு செத்து போனவங்களை உயிரோட எழுப்புவாரு, நோய்வாய் இருக்கிறவங்களை குணமாக்குவாரு, சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடை கொடுப்பாரு. இது எல்லாமே பைபிள்ல இருக்கு. இயேசு வந்து ஐயாயிரம் பேரா இருந்தாலும் பத்தாயிரம் பேர் இருந்தாலும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாரு. எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் அவங்க இயேசுனால மட்டும்தான் என்னோட பாவத்தை கழுவ முடியும், இயேசுனால மட்டும்தான் என்ன ஹெவன் கூட்டு போக முடியும். என்னோட பணத்தை வச்சுக்கிட்டு என்னால் எங்கேயும் போக முடியாது. இன்ஃபேக்ட் ஓவர் பணம் இருந்தால் ஹெல்லு தான் அது. இதெல்லாம் ஒன்றும் இன் டெப்த் ஸ்டோரிஸு. இது ஒட்டகத்தோட ஊசியோட ஓட்டக்குள்ள ஒட்டக்கூட நுழைஞ்சிடும். ஆனால் பணக்காரன் வந்து பரலோகத்துக்கு போகிறது கஷ்டன்றது உண்மைதான். இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பைபிள்ல இருக்கு. அதுக்காக எங்கிட்ட பணமே இருக்கக்கூடாதா அப்படின்னு, பணம் இருக்கட்டும், பணம் இருக்கட்டும். அந்த பணம் உங்களுக்கு பிளெஸிங்கா இருக்கணும், உங்க பணம் அடுத்தவங்களுக்கு பிளெஸிங்கா இருக்கணும். அந்த பணத்தை வச்சு நீங்க அடுத்தவங்களுக்கு உதவணுமே தவிர அந்த பணம் உங்களை வந்து அந்த பணம் இருக்கனால என்ன வேணா பண்ணலாம், நான் எப்படி வேணா வாழலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த பணம் உங்களை எங்கேயுமே கொண்டு போகாது, பாதாளத்துக்கு தான் கொண்டு போகும். ஸோ பணத்துல உங்களோட கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சுன்னா வேஸ்ட். இல்லை ஒருவேளை எனக்கு அவரை தெரியும், இவரை தெரியும், பாலிடிக்ஸ் அவரை தெரியும், போலீஸ்காரங்களை இவரை தெரியும், பிஸ்னஸ் மேன் அவரை தெரியும், என்னோட கனெக்ஷன்ஸ், அதுல உங்களோட நம்பிக்கை, உங்களோட கான்ஃபிடன்ஸா? பணம் இருக்கிறவங்க, பதவியில் இருக்கிறவங்களாம் பதவி விட்டு போனதுக்கு அப்புறம் எப்படி போயிருக்காங்கன்னு தெரியும். பதவியில் இருக்கும் போது எத்தனை பேர் கடைசி நேரத்துல யாரும் துணை இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டு இறந்து போனாங்கன்றது நமக்கு தெரியும். பணம், பதவி, புகழ் இது எல்லாமே பாசிங் கிளவுட் கூட கிடையாது. அதுல உங்களோட கான்ஃபிடன்ஸ் இருந்ததுன்னா அது உங்களை வந்து எங்கேயும் கொண்டு போகாது. அதை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. ரேமன்ஸோட ஓனரோட கதையை நம்ம பார்த்திருக்கோம். பேரு புகழோட அந்த கடைசி காலத்துல மகன் ஒருவேளை சாப்பாடு கூட கொடுக்கல. ஸோ ஹெலிகாப்டர் போகுது, பணம் இருக்கும் போது ஆகாயத்துல பறக்கலாம், ஆனா கரெக்டா போய் சேருவோமான்னு யாருக்கு தெரியும் இல்ல? ஸோ நம்மளோட நம்பிக்கை எது மேல இருக்குன்னு டைட்டானிக் ஷிப்பை கண்டுபிடிக்கும் போது அவ்வளவு கான்பிடண்டா இருந்தாங்களாம். அந்த ஷிப்பை கடவுளே நினைச்சா அந்த ஷிப்பை சிங்க் பண்ண முடியாது அப்படின்னு அந்த ஷிப்பை இன்ஜினியர் பண்ணவர் சொன்னாராம். ஆனா அவுட்டு. அந்த ஷிப்பு அவ்வளவு வந்து டெக்னாலஜியோட அந்த காலத்துல பண்ணது ஒரு ஐஸ்பர்க்ல அடிச்சு உடஞ்சு எத்தனையோ பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த படத்தையும் பார்த்திருப்பீங்க, உண்மையும் தெரியும். ஸோ உங்களோட கான்ஃபிடன்ஸ் வந்து உங்களோட படிப்பு மேலேயோ, சயின்ஸ் மேலேயோ, புகழ் மேலேயோ, உங்களோட கனெக்ஷன்ஸ் மேலேயோ, எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும் எனக்கு அதெல்லாம் சொன்னீங்கன்னா அது மேல நீங்க வச்சிருக்க நம்பிக்கை உங்களை எங்கேயுமே கொண்டு போகாது. ட்ரெஸ் மாறிடுச்சுன்னு நினைக்காதீங்க, அது ஷூட்டிங்னால கொஞ்சம் கொஞ்சம் அப்போ மாற்றி மாற்றி தான் எடுத்த. ஏன்னா எனக்கு ஷூட்டிங் கேப்போ எந்த கேப்லையோ ஏசப்பாக்கு ஒரு வீடியோ பண்ணிடணும், அதான் என்னோட நோக்கம். சரி, நான் விஷயத்துக்கு வரேன். உங்க நம்பிக்கை வேற யார் மேல? ஒருவேளை பாஸ்டர் மேலேயா, ஃபாதர் மேலேயா, பிஷப் மேலேயா, குலதெய்வம் மேலேயா? சரி, நான் எந்த ஜாதி பற்றியோ இந்த மதத்தை பற்றியோ இந்த டினாமினேஷன் பற்றி தப்பாக பேசல. யார் மேலே?
பாஸ்டரை மதிக்கிறது மதிக்காததெல்லாம் ஓகே, அவங்க மேலே மரியாதை வைக்கிறது, நல்ல பாஸ்டருங்களாம் இருக்கிறாங்க, நல்ல ஊழியக்காரங்க இருக்காங்க, நல்லது. பட் முழு நம்பிக்கை நீங்கள் அவங்க மேலே வைக்க முடியாது. ஏன்னா அவங்க மனிதர்கள் தான். நீங்கள் ஒரு சாமிஜியோ ஒரு யோகியவோ ஒரு பாஸ்டரையோ ஒரு ஃபாதரையோ இல்லை ஒரு ஒரு நீங்கள் எந்த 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 ரிலிஜன் வேணா எடுத்துக்கோங்க, அவங்க ஒரு மனுஷனை நம்பும் போது அவங்க மனுஷங்க தான். அவங்க எப்போ வேணால் எப்படி வேணால், அவங்களுக்கும் வீக்னஸ் இருக்குது, அவங்க எப்போ வேணால் மாறலாம், அவங்க எப்படி வேணா இருக்கலாம். சரி, எங்களுக்கு அந்த சாமி இந்த சாமி மேலே நம்பிக்கை, எனக்கு நான் வந்து அது சர்ச்சாக இருக்கலாம், கோவிலாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு ஐதீகம் இருக்கு இல்லையா? நான் என்ன யோசிப்பேன்னா, என்னோட எக்ஸாம்பிள், நான் வந்து நிறைய குலதெய்வங்களை வச்சு நான் வேளாங்கண்ணிக்கு போவேன், நான் எல்லா இடத்துக்கும் போவேன். பட் எல்லா சாமியும் ஒன்றா அப்படின்னு ஒரு கேள்வி ஆரம்பிச்சது. எந்த சாமி வந்து பரிசுத்தத்தை பற்றி பேசுது, எந்த சாமி வந்து குடிக்கிறது தப்பு, பெண்களை தப்பாக பார்க்கக்கூடாது, பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணக்கூடாது, பாவிகளை மன்னிக்கணும், ஏழைங்களுக்கு கொடுக்கணும், காசு நம்ம வந்து சாமிக்கு கொடுக்கக்கூடாது, சாமி அதாவது சாமி பேரை சொல்லி நம்ம காசு வாங்கக்கூடாது, எந்த சாமி நம்மளுக்காக ரத்தத்தை சிந்தி இருக்கு. சில சாமியை ரத்தத்தை கேட்கும், அது சாமி இல்லை. சில சாமி ரத் நம்மளுக்காக ரத்தத்தை சிந்தின சாமி யார், நம்மளுக்கு அடிப்பட்டவர் யாரு, நம்மளுக்காக பாவத்தை சுமந்தவர் யாரு, நம்ம பாவத்தை கழுவுனர் யார் அப்படின்னும் போது எனக்கு கிடைச்ச ஒரே பதில் இயேசு. அப்ப என் நம்பிக்கை யார் மேல? இத்தனை பேர் மேலேயா, டெமி காட்ஸ் மேலேயா, இல்லை சோ கால்ட் காட்ஸ் மேலேயா, இல்லை சோ காட் காட்ஸ் பீப்புள் மேலேயா, இல்லை இயேசுன்ற ஒருத்தரா? இவங்கெல்லாம் தனியா இருக்காங்க, இயேசு மட்டும் தனியா இருக்காரு. என்னோட நம்பிக்கை இயேசு மேலதான். ஸோ உங்கள் நம்பிக்கை உங்களோட சர்ச்சு மேலேயோ, உங்கள் பாஸ்டர் மேலேயோ, இல்லை உங்கள் சுவாமிஜி மேலேயோ, உங்கள் குலதெய்வம் மேலேயோ, what ever, okay, நீங்கள் தப்பாக எடுத்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கக்கூடாதான்னு மரியாதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல, நான் நம்பிக்கையை பற்றி பேசிட்டு இருக்கேன். முழுசாக யாரை நம்ப முடியும், நமக்காக யார் வந்து நிற்பா அப்படின்னா இயேசு தான். இயேசுவை ஏற்றுக்கிட்டா அப்புறம் பிரச்சனையா இருக்காதா? கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இயேசுவை ஏற்றுக்கும் போது ட்ரிபுலேஷன் இருக்கும், பிரச்சனை இருக்கும், வேதனைகள் இருக்கும், பல விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் கடைசியில் நம்மளை கைவிட மாட்டார். முழுகிற நேரத்தில் டக்குன்னு கையை பிடிச்சி தூக்கி உனக்கு ஒன்றாகாத நான் கூட இருக்கிறேன்னு வரும். ஸோ ஆரம்பத்தில் எல்லோ சரியா இல்லாத மாதிரி இருக்கும், ஆனால் கடைசியில் இயேசு நம்மளை ஜெயிக்க வச்சுருவார். மற்றவங்க கிட்ட போகும்போது என்ன ஆகும்னா, ஆரம்பத்தில் எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் கடைசியில் குழி தோண்டி போச்சிருவாங்க. இதான் உண்மை. நம்பியே வீணா போயிடுவோம், இங்கே நம்பினா வீணா போக மாட்டோம். ஸோ என்னோட நம்பிக்கை இயேசு மேலே, நான் தப்பிச்சிட்டேன், நீங்கள் தப்பிச்சிட்டீங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோவில் கன்க்ளூஷன் என்னன்னா, உங்களோட நம்பிக்கை யார் மேலே இருக்குது? செல்ஃப் கான்ஃபிடென்ஸா? செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்னால் நம்மளை மீறி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. உங்கள் பாடி மேலேயா? உங்கள் உடம்பு எப்போதுமே இப்படியே இருந்துடாது, அது நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. உங்களோட பணமா? பணம்னால எல்லாத்தையும் வாங்கிட முடியாது, பணம் கடைசி வரைக்கும் வராது. உங்களோட கனெக்ஷன்ஸா? அது கடைசி வரைக்கும் வராது. உங்களோட பாஸ்டரா, பிஷப்பா, குருஜியா, இவங்களும் கடைசி வரைக்கும் வர மாட்டாங்க. அப்போ கடைசி வரைக்கும் உங்களுக்கு யார் வருவார்னா இயேசு மட்டும்தான் வருவார். ஏன்னா அவர் மட்டும்தான் உங்களுக்காக ரத்தத்தை சிந்திருக்காரு, அவர் மட்டும்தான் உங்கள் பாவத்தை கழுவிருக்காரு, அவர் மட்டும்தான் உங்களுக்காக கையிலையும் காலையும் ஆணியை கடவைப்பட்டு சாட்டில் அடிபட்டு கேவலப்பட்டு எச்ச துப்பி அவர் மூஞ்சில அவரை வந்து தலையில முள்கிரீடம் வச்சு இவ்வளோ கஷ்டங்களும், நீங்கள் ஹிந்துவோ கிறிஸ்டியனோ முஸ்லீமோ நீங்கள் ஏத்திஸ்டோ அதை பற்றி கவலை இல்லை. உங்க ஒவ்வொருத்தருக்காகவும் பண்ண ஒரே உண்மையான தெய்வம் இயேசு தான். இதெல்லாம் ஏன் பண்ணாரு? Very simple. Jesus loves you and I love you.